இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான்வெஜ் சுவையில் சோயா கிரேவி தாங்க பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தி இருக்குங்க. இந்த சோயா கிரேவியை நீங்கள் காலையில் எந்திரிச்சு செஞ்சு வச்சுக்கிட்டா போதுங்க. காலையில் தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம், மதியானம் சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், நைட்டு சப்பாத்திக்கும் சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த சோயா கிரேவியை சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் வச்சு கொடுங்க. அவங்களுமே விரும்பி ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூனுக்கு சீரகம் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வந்தால் பிறகு பாருங்கள், நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாங்க. நல்லா மூடி வச்சிடலாம், இல்லாட்டா அடுப்பில் நம்மளுக்கு எண்ணெய் வந்து தெரிச்சிரும். இப்போ நல்லா இந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதில் ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு மூணு தக்காளி பழத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி வேகிறதுக்காண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் இன்றைக்கி சோயாவை இப்போ இதில் நனைய வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு பாக்கெட் எடுத்துருக்கிறேன். நல்லா பெரிய சைஸ் சோயா தாங்க எடுத்துருக்கிறேன். நல்லா தண்ணியில் இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு சில்ல அளவு தேங்காய் சில் இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா எண்ணெயிலேயேவும் இந்த தேங்காவும் வதக்கும் போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையும் ஒரு கைப்பிடி அளவு மல்லிச்செடியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், லைட்டாக கலந்து விட்டுட்டா போதும். இது கூடவே கால் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஆறட்டுங்க. நல்லா ஆறினா பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி ஊற்றி நல்லா வழுவழுன்னு இந்த பதத்துக்கு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ஒரு மூணு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம அரை ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வாசனை பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாங்க. பட்டை, பூவு, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ வெங்காயத்தை ஒரு செகண்ட் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வெந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம சோயாவை ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா சோயாவில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எந்த அளவுக்கு உங்களால் பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா இறுக்கி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட சோயாவில் தண்ணி இருக்கக்கூடாதுங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த சோயா இப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை பார்த்துடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி எடுத்துருக்கிறேன், ஒன்றரை ஸ்பூன் சீரகப்பொடி எடுத்துருக்கிறேன், ஒன்றரை ஸ்பூன் வத்தப்பொடி எடுத்துருக்கிறேன், கால் ஸ்பூன் கரம் மசாலா எடுத்துருக்கிறேன். இப்போ மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இதோட கால் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து வச்சுக்கிட்டாச்சு. நம்ம அடித்து வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இப்போ சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம சோயாவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த சோயாவில் நல்லா மசாலா படுறாப்புல நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு சோயா நம்ம சாப்பிடும் போது மசாலா பிடிச்சி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம இன்றைக்கி கிரேவி கணக்காக தான் வைக்க போகிறோம். அதாவது நான் ஒரு ஐநூறு எம்எல் சேர்த்துருப்பேங்க தண்ணி. அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம தக்காளி வதக்கும் போது தக்காளிக்கு மட்டும்தான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ தான் நம்ம இந்த கிரேவிக்கு சேர்த்து உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக மல்லியெல்லாம் மேலே தூவி விட்டுக்கலாங்க. தூவி விட்டுட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதுங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு விசில் விட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு சோயா கிரேவி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே நான்வெஜ் சுவையில் இருக்குங்க இந்த சோயா கிரேவி. அப்படியே பார்க்கும்போதே கறிக்குழம்பு போலயே இருக்குங்க. கறிக்குழம்பு கூட தோற்று போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த சோயா கிரேவியை நீங்கள் சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசைக்குன்ட்டு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களுமே சோயா கிரேவி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய். அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.